அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குரானில் அரபியில் அல்லாஹ் என்ன நம்மள்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது உங்களுக்கு அரபி ஓத தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்பிர் அலா மா அஸ்வாபக், உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுத்துக்கொள். வ அலல்லாஹி ஃபல் யதவக்கலில் முஅமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நயீம், இறையச்சமுடையோர் ஸ்வர்க்கங்களிலும் இன்பத்திலும் இருப்பார்கள். இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ், என் துயரத்தையும் துக்கத்தையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்விடம்தான். லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த வகையான நிர்பந்தமும் இல்லை. இந்த வசனங்களை அரபியிலும் தமிழிலும் திருப்பி திருப்பி படித்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Subscribe our channel for more learning videos. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.